கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, கர்த்தருடைய கிருபையினால் உங்களுடைய காரியங்கள் யாவையும் அழகாக செய்து முடித்துவார். பாருங்க, எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. சகரியா 4வது அதிகாரம் 9வது வசனம், செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளை இதை முடித்து தீர்க்கும், அதனால் சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று அறிவாய். உங்களுடைய காரியத்தை செய்து முடிக்கிறதுக்காகவே கர்த்தர் செருபாபேலை அனுப்பி இருக்கிறார். அப்படி ஒரு நபர் வருவார், உங்க காரியம் முடியும், கச்சிதமா முடித்து தருவார். இதுவரை முடிக்காம இருந்திருக்கும், இதுவரை எடுத்துக்கிட்டே இருந்திருக்கும், நீதிமன்றத்துல கேஸ் வாய்தாக்க மேல வாய்தா. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறது அதை முடித்து போடுகிறார். எப்படி சொல்ற பாருங்க, 7வது வசனத்துல பாருங்க, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். பாத்தீங்களா? ஆண்டவருக்கு முன்பாக எதுவானாலும் சமமாய் தகர்த்துவார். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை சொன்னேதாங்க, அது உங்களுக்காக செய்து முடிக்கும். என்ன பிரச்சனையா இருந்தாலும். இதுவரை பாருங்க, எஸ்ரால நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஆமான் கொடுத்தான். ஆமானுக்கு அன்னைக்கு மொர்தெகாய்க்கு தூக்கம் போச்சு. ஆனா மொர்தெகாய்க்கு முன்பு மொர்தெகாய்க்கு ஆமானுக்கு முன்பு மொர்தெகாயை கனப்படுத்தி ஊர்வலமாய் அழைத்து சென்றார். அன்னைக்கு ராத்திரி மொர்தெகாய்க்கு நல்லா தூங்குறான், ஆமான் தூக்கம் போச்சு. நான் சொல்றேன், ஒரு காரியத்தை நினைச்சுக்கிட்டே இருக்காதுங்க. பிரச்சனை ஒண்ணு கேள்விப்பட்டீங்க, அது யார் சொன்னா, இப்படி சொன்னா, கேட்க வேண்டாம், விட்டுட்டு போங்க. ஒவ்வொரு காரியத்தை மன்னிங்க, மன்னித்து பாருங்க, உங்க காரியத்தை கர்த்தர் முன்னின்று நடத்துவார், காரியத்தை முடித்து தருவார். மாற்றம் இல்லை. ஏன்னா யாத்திராகமம் 34 அதை சொல்லிடு. அதிகாலை எழும்பி மோசே சீனாய் மலையில போய் நிற்கும் போது கர்த்தர் அங்க கற்பனைகளை கொடுக்கிறார், அதிசயம் செய்வேன் வாக்கு கொடுக்கிறார், உடன்படிக்கை செய்கிறார். சும்மா ஒண்ணும் இல்லைங்க. ஒரு எசேக்கியேலுக்காக, எசேக்கியேல் ராஜாவுக்காக ஒரு தூதனை அனுப்பி 1,85,000 பேரை வெட்டி சாய்த்து மகா பெரிய வெற்றியை கொடுத்தால் உங்களுக்காக அவர் செய்து முடிப்பார். சந்தோஷமா இருங்க, உங்க காரியம் ஜெயமாய் மாறும். எங்கள் நல்ல தகப்பனே, இன்று எங்க காரியம் ஜெயமாய் மாற வைத்ததுக்காக ஸ்தோத்திரம். இப்ப நாங்க நம்புறோம்ப்பா, எனக்காக கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி ஆண்டவரே மகா பெரிய வெற்றியை எசேக்கியா ராஜா கொடுத்தது போல எங்களுக்கு கொடுக்கிற தேவன். நான் கவலைப்படல, ஏன்னா கர்த்தர் எங்க கூட இருக்கிறீங்க. துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.